Vadivelu நடித்த காமெடி காட்சிகளில் மிகவும் பிரபலமானது ஹலோ பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா என்ற அந்த காமெடி காட்சியில் அசத்தி இருந்தவர்தான் துணை காமெடி நடிகர் செல்லத்துரை. தனது அப்பாவியான முகத்தாலும் குழந்தைத்தனமான பேச்சாலும் ரசிகர்களை கவர்ந்த செல்லத்துரை வக்கீல் வண்டுமுருகன் காமெடியில் கூட நீதிபதியாக வந்து அசத்தி இருப்பார். செல்லத்துரையை பொறுத்தவரை தமிழ் சினிமாவில் 100க்கும் அதிகமான திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் துணை காமெடி கதாபாத்திரங்களிலும் நடித்து புகழ் பெற்றவர். 1982ஆம் ஆண்டு கே பாக்கியராஜின் தூறல் நின்னு போச்சு திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமான செல்லத்துரை அதன் பின் பாக்கியராஜின் பல திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார். goundamani, senthil, vadivelu, vivek ஆகியோரின் திரைப்படங்களில் துணை காமெடி கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தி இருந்தார் செல்லத்துரை. ஒரு கட்டத்தில் சிறுநீரக செயலிழப்பால் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டார். என்னதான் 100 திரைப்படங்களுக்கு மேல் நடித்திருந்தாலும் வறுமையான சூழ்நிலையில் வாழ்ந்த செல்லத்துரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சூழ்நிலையில் கடந்த 2015ஆம் ஆண்டு தனது 70 வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார். தமிழ் சினிமாவில் நடிகர் கருப்பு subbaiah பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். பழம்பெரும் நடிகர் வெள்ளை subbaiah பற்றி நமக்கு தெரியுமா? மேட்டுப்பாளையத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் சினிமா மீது இருந்த ஆர்வம் காரணமாக சிறு வயதிலிருந்தே மேடை நாடகங்களில் நடிக்கத் தொடங்கி ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடிக்கத் தொடங்கினார். குறிப்பாக வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தில் மேகம் கருக்கையிலே என்ற பாடலை இவர்தான் பாடியிருந்தார். மேலும் அமைதிப்படை திரைப்படத்தில் ஜோதிடர் கதாபாத்திரத்தில் நடித்து புகழ் பெற்றவர். 1000த்திற்கும் அதிகமான மேடை நாடகங்கள், 500க்கும் அதிகமான திரைப்படங்களில் இவர் நடித்திருந்தாலும் கடைசி காலத்தில் வறுமையின் பிடியில் தத்தளித்தார். சரியான பட வாய்ப்புகள் இல்லாததால் 2009க்கு பின் வறுமையால் தத்தளித்தவர் ஒரு கட்டத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார். சிகிச்சை செய்ய பணமில்லாமல் உதவிக்காக பலரிடம் கேட்டார், யாரும் உதவவில்லை. ஒரு கட்டத்தில் சொந்த ஊருக்கு சென்றவர் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் புற்றுநோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டார். இந்த வறுமையான சூழ்நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு தனது 80 வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார் நடிகர் வெள்ளை subbaiah. நடிகர் பிரபுவின் சின்னத்தம்பி திரைப்படத்தில் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் என அப்பாவித்தனமாக மனநலம் பாதிக்கப்பட்டவரைப் போல நடித்த அசத்தி இருந்தவர்தான் சின்னத்தம்பி மார்த்தாண்டம். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பகுதியை பூர்வீகமாக கொண்டவர் ஓவிய ஆசிரியராக பணியாற்றி வந்திருக்கிறார். மேலும் திருவிழா மற்றும் மேடை நாடகங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்து வந்தவர் ஒரு கட்டத்தில் சினிமா மீது இருந்த ஆசையால் 1978ஆம் ஆண்டு சென்னைக்கு வந்து வாய்ப்புகளை தேட ஆரம்பித்திருக்கிறார். இவரது ஓவியத்தை பார்த்து மெய்சிலிர்த்து போன இயக்குனர் பாலச்சந்தர் ஒரு வீடு இருவாசல் திரைப்படத்தில் எதை பார்த்தாலும் கரித்துண்டால் ஓவியம் வரையும் கேரக்டரை இவருக்கு கொடுத்தார். மேலும் சின்னத்தம்பி திரைப்படத்திலும் பாலச்சந்தர் தான் மார்த்தாண்டத்திற்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்திருக்கிறார். இதுவரை 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடித்திருந்தாலும் சரியான அங்கீகாரம் இவருக்கு கிடைக்கவில்லையாம். சினிமாவை உதறி தள்ளிவிட்டு ஓவிய ஆசிரியராக முழு நேரமாக பணியாற்ற தொடங்கியிருக்கிறார். தற்போது 70 வயதாகும் மார்த்தாண்டம் என் வயதுக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைத்தால் மீண்டும் தமிழ் சினிமாவில் நடிப்பேன் என சமீபத்திய பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார்.